இந்தியாவில் தமிழர் தாயகமாக தமிழ்நாடு அமைக்கப்பட்டு 60 ஆண்டுகள் நிறைவடைகின்றன. 1956 நவம்பர் 1ஆம் நாள் இப்பொழுதுள்ள நம்முடைய தமிழ்நாடு இந்திய அரசினால் அரசமைப்பு சட்ட ஏற்புடன் அமைக்கப்பட்டது. இந்த தமிழ்நாடு அமைவதற்கு போராடிய மபொசி, மங்கலங்கிழார், கே. விநாயகம் போன்றவர்கள் வடக்கெல்லை மீட்பு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். தெற்கெல்லை மீட்பு போராட்டத்தில் தியாகி PS மணி, மார்ஷல் நேசமணி, குஞ்சன் நாடார் போன்ற தலைவர்கள் போராடினார்கள். 16 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அவர்களையெல்லாம் நினைவு கூர்ந்து அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவோம். சென்னையை பாதுகாக்க ராஜாஜி பெரும் பணியாற்றியிருக்கிறார். அவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், அவர் பெயரை நினைவு கூர்வோம். அடுத்து சென்னை மாகாணம் என்று இருந்த இந்த தமிழ்நாட்டின் பெயரை தமிழ்நாடு என்று மாற்றுவதற்காக காலவரம்பற்ற உண்ணா போராட்டம் நடத்தி அந்த உண்ணா போராட்டத்தில் உயிர் நீத்த சங்கரலிங்கனாரை இன்று நினைவு கூர்ந்து அவருக்கு நாம் வீர வணக்கம் செலுத்துவோம். 68இலே தமிழ்நாடு என்று சட்டப்படி பெயர் மாற்றிய அன்றைய முதல்வர் அறிஞர் அண்ணா அவர்களுக்கு நாம் நன்றி கூறுவோம். அதே வேளையில் வெள்ளைக்காரர் காலத்தில் இருந்த அந்த சென்னை மாகாணம் என்ற தமிழ்நாடு பெற்றிருந்த உரிமைகள் வெள்ளைக்காரர் போன பிறகு இந்தியாவில் இன்றைய டெல்லி ஆட்சியின் கீழ் இருக்கின்ற தமிழ்நாடு தக்க வைத்திருக்கிறதா என்றால் இல்லை. ஒவ்வொன்றாக பறித்து கொண்டார்கள். வெள்ளையன் ஆட்சியிலே காவேரி உரிமை தமிழ்நாட்டுக்கு இருந்தது. அதற்கான ஒப்பந்தத்தை வெள்ளையன் ஆட்சி போட்டு தந்தது. இன்று இல்லை. மத்திய அரசே காவேரியில் மேலாண்மை வாரியம் அமைக்க முடியாது என்று கூறுகிறது. கச்சத்தீவு நம்மிடம் இருந்தது. தென்கடலிலே மீன்பிடி உரிமை இருந்தது, இல்லை. முல்லை பெரியாரை கட்டி கொடுத்தவனே வெள்ளைக்காரன் தான். அதிலே இன்றைக்கு அதை உடைக்க கேரளம் நேரம் பார்க்கிறது. பாலாற்றிலே அணைகள் கட்டி தண்ணீரை தடுத்து விட்டார்கள். இப்படி எத்தனையோ உரிமைகளை வெள்ளைக்காரன் காலத்தில் இருந்த உரிமைகளை தமிழ்நாடு இழந்திருக்கிறது. அந்த கணக்கையும் நாம் சேர்த்து பார்க்க வேண்டும். அதனால்தான் இன்றைக்கு நாம் என்ன செய்திருக்கிறோம் என்றால், நாம் என்றால் தமிழ் தேசிய பேரியக்கம் மட்டுமல்ல, பல்வேறு அமைப்புகள், உழவர் இயக்கங்கள் ஒன்று சேர்ந்து காவேரி பிரச்சனையில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு உரிமைகளை இன்றைய இந்திய ஆட்சியாளர்கள் பறிக்கிறார்கள், பறிப்பதற்கு துணை போகிறார்கள். இந்த இந்திய அரசுக்கு எதிராக ஒத்துழையாமை இயக்கம் கடைபிடிக்க வேண்டும். வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து 1920ஆம் ஆண்டு காந்தியடிகள் கடைபிடித்த ஒத்துழையாமை இயக்கம் போல இந்திய அரசுக்கு எதிராக ஒத்துழையாமை இயக்கம் நடத்தி தமிழ்நாட்டு உரிமைகளை மீட்க வேண்டும். இது மக்கள் இயக்கமாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் நடைபெற வேண்டும் என்ற முடிவினை எடுத்திருக்கிறோம். அந்த ஒத்துழையாமை இயக்கத்தில் மத்திய அரசு அமைச்சர்கள் இங்கே வந்தால் கருப்பு கொடி காட்டுவது, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி விலகுவது, மத்திய அரசுடைய விருதுகளை ஏற்க மறுப்பது, மத்திய அரசு காவேரி படுகையில் பெட்ரோல் எடுக்க அல்லது மீத்தேன் எடுக்க வழி இல்லாமல் தடுப்பது போன்ற பல்வேறு போராட்டங்களை வகுத்திருக்கிறோம். அதே போல் சமஸ்கிருத திணிப்பு, இந்தி திணிப்பு போன்றவற்றை முறியடிக்க வேண்டும் என்றும் முடிவு செய்திருக்கிறோம். இந்த ஒத்துழையாமை இயக்கத்தை தமிழ்நாடு பிறந்த, தமிழ்நாடு அமைக்கப்பட்ட இந்த நாளில் நினைவு கூர்ந்து செயல்படுத்துமாறு அன்பு தமிழ் மக்களுக்கு தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் வேண்டுகோளாக கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.